குக்கரில் பருப்பு வேக வைக்கலாம். 1 கப் துவரம் பருப்பு, 1/4 கப் பாசிப்பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு 1.5 கப் தண்ணி, 1/4 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்கும் போது உங்களுக்கு பருப்பு வெளியில் பொங்கி வராமல் இருக்கும். மூடி போட்ட உடனே விசில் போட வேண்டாம். நல்லா ப்ரெஷர் வந்த பிறகு விசில் போட்டு 5 நிமிஷம் ஹையிலையும் 2 நிமிஷம் சிம்லையும் வச்சு எடுங்க. சூப்பராக நம்மளுக்கு பருப்பு வெந்து வந்துடும். சாதம் எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். 1 கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளர்கிட்ட கூட அரிசி அளந்து எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி ரைஸ் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் 1 கப்புக்கு 1.5 கப் தண்ணி சேருங்க, கரெக்டான அளவாக இருக்கும். மூடி போட்ட உடனே விசில் போட வேண்டாம். நல்லா ப்ரெஷர் வந்த பிறகு விசில் போட்டு 5 நிமிஷம் ஹையிலையும் 5 நிமிஷம் சிம்லையும் வச்சுடுங்க. சாதம் குழையாமலும் நல்லா உதிரியாகவும் அடிப்பிடிக்கவும் செய்யாது. நம்ம இதே அளவுகளோடு வைக்கும்போது ப்ரெஷர் நல்லா வெளியேறின பிறகு சாதத்தை வந்து வேறு பாத்திரத்துக்கோ அல்லது ஹாட் பாக்ஸுக்கோ மாற்றிருங்க. இல்லைன்னா சாதம் வந்து கெட்டியாயிரும். இதே மெத்தடில் நீங்கள் கிழங்கு வகைகளை கூட குக்கரில் வேக வச்சு எடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸை. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.